ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கோகிலம். வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி. காலை ஐந்து மணிக்கே எழுந்து குளித்து பூஜை முடித்து சமையலறைக்கு வந்தாள் கோகிலம். டிஃபனுக்கு பொங்கல் செய்துவிட்டு சட்னிக்கு தாளித்து கொண்டிருந்தாள். கோகிலத்தின் காதில் அத்தை என்று அழைத்து கொண்டே உள்ள வந்த மருமகளின் சுதாவின் குரல் ஒலித்தது. என்ன டிஃபன் செஞ்சிருக்கீங்க? குரலில் அதிகார தோரணை. பொங்கல் பண்ணியிருக்கேம்மா. காலையில் டிஃபனுக்கு பூரியில் பண்ண சொன்னேன், பொங்கல் பண்ணியிருக்கீங்க. ராத்திரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் சிம்பிளாக பண்ணிட்டேன். ஏன் நேரமாக எழுறதுக்கு என்ன? ச்சே, இந்த வீட்டில் பிடிச்சதை வாய்க்கு ருசியாக சாப்பிட முடியுதா? அவள் சத்தமாக கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உள்ளே வந்தான் கணேஷ், கோகிலத்தின் மகன், சுதாவின் கணவன். என்ன சுதா கத்திட்டு இருக்க? ஏன் அவங்க தான் செய்யணுமா? வேணும்னா நீ செய்யலாம்ல. இப்படி ஏழு மணிக்கு எழுந்து வரியே, கொஞ்சம் முன்னாலே எழுந்து வந்து அவங்களுக்கு உதவியாச்சும் பண்ணியிருக்கலாம் தானே? கோபமாய் கேட்டான். என்ன பேசுறீங்க? நானும் வேலைக்கு போகிறேன், வீட்டில் ஒன்றும் சும்மா இல்லை. அம்மாவும் வீட்டில் சும்மா இல்லை. சமைக்கிறது, துவைக்கிறது, ஸ்கூல் போகிற பையனை தயார் பண்ணுறது, மார்க்கெட் போகிறது, திரும்பவும் ராத்திரி சமையல்னு ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சமைக்கிறத பேசாமல் சாப்பிடு. அவர்களின் பேச்சு கோபமாவதை கண்ட கோகிலம், விடு கணேஷ், காலையில் டென்ஷன் ஆகாதே என்று சமாதானப்படுத்தினாள். காஃபியை எடுத்து தன்னுடைய அறைக்கு சென்றான் கணேஷ். வருண் எழுந்துட்டானா என கேட்டாள் கோகிலம். ம், எழுப்பி அவனை ஹோம்ஒர்க் பண்ண வச்சிருக்கேன் என்றாள் சுதா. இன்னைக்கு மட்டும் அவனை குளிக்க வச்சு சாப்பிட வச்சிரியா? வழக்கமாக இந்த வேலைகளையும் கோகிலம் தான் செய்வாள். இன்று நேரமாகி விட்டதால் சுதாவை செய்ய சொன்னாள். சுதா எதுவும் பேசாமல் வெளியே வந்து வாக்கிங் போன மாமா வந்துட்டாரா என்றாள். கோகிலத்தின் கணவர் பரசுராமன். வாக்கிங் போனவர் இன்னும் வராதது அப்போதுதான் கோகிலத்தின் நினைவுக்கு வந்தது. இன்னும் வரலமா? ச்சே, கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத மனுஷன். மணி ஏழு முப்பதாக போகுது. பேரனை ஸ்கூல் கூட்டிட்டு போய் விடணுங்கிற பொறுப்பு இருக்கா? வாக்கிங் போனோமா வந்தமான்னு இல்லாமல் அங்கே யாரிடமாவது நின்று ஊர்கதை பேசிட்டு வருவார். இவர் வாக்கிங் போகலன்னு யார் அழுதா? சுதா அப்படி பேசியதும் கோகிலத்துக்கு கோபம் சுறுசுறுவென வந்தது. கணேஷுக்காக அடக்கி கொண்டாள். இப்ப வந்துடுவாருமா, அதுக்குள்ள வரனை தயார் பண்ணிடு என்றாள். பல்விளக்க பாத்ரூம் போன கணேஷ், சத்தம் போடாத, அப்பா வர லேட்டானா நான் போய் வருணை விட்டுட்டு வரேன் என்றான். உங்களுக்கு லேட் ஆகாதா? அதை நான் பார்த்துக்கிறேன். சற்று நேரத்தில் பரசுராமன் வந்துவிட தயாராக இருந்த பேரனை அழைத்து பள்ளிக்கு கிளம்பினார். கணேஷும் சுதாவும் தயாராகி டைனிங் டேபிளுக்கு வந்தபோது மணி எட்டு முப்பது. கோகிலம் கொண்டு வந்த பொங்கலை வேண்டா வெறுப்பாக சாப்பிட ஆரம்பித்தாள் சுதா. பத்து மணிக்கு மேல்தான் சாப்பிடுவார் பரசுராமன். ஹாலில் உட்கார்ந்து பேப்பர் பார்த்து கொண்டு இருந்தார். அத்தை, வீடெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கு, சுத்தமாக கழுவி மாப் போட்டு விட்டுருங்க. அப்புறம் மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுங்க. அப்புறம் ரெண்டு நாளாக துணி எதுவும் துவைக்கல போல, அழுக்கு துணி நிறையா சேர்ந்து போயிருக்கு, அதையும் துவைச்சிடுங்க. வருணோட சாக்ஸ் எல்லாமே அழுக்கு. சரிம்மா. சுதா, ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் செய்யலாமே. அன்னைக்கு நீயும் வீட்டில் இருப்ப, அம்மாவும் நீயும் சேர்ந்து செஞ்சா வேலைகளும் சீக்கிரம் முடியும், அம்மாவுக்கு உதவியாகவும் இருக்கும்ல என்றான் கணேஷ். அன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு ஓய்வு, அதையும் கெடுக்க பார்க்காதீங்க, என்னால் முடியாது.
பரவாயில்ல விடுப்பா, இன்னைக்கு ரேஷனில் சக்கரை பாமாயில் கோதுமை போடுவாங்களே என்ற சுதா, மாமா இன்னைக்கு ரேஷனுக்கு போயிட்டு வந்துடுங்க என்றாள். சரிம்மா. எல்லாவற்றையும் ஒரு முக ஒரு முக சுளிப்போடும் தொங்கி வந்த கோபத்தோடும் கேட்டுக்கொண்டிருந்தான் கணேஷ். சாப்பிட்டு முடிந்தவர்கள் கை கழுவி எழுந்தனர். அடுத்த கால் மணி நேரத்தில் இருவரும் தயாராகி ஆபீஸுக்கு கிளம்பினர். இருவரும் சென்ற பின் வெளியே வந்த கோகிலத்திடம், என்ன முதலாளியம்மா வேலை சொல்லிட்டு போயிட்டாங்களா என்று கேட்டார் பரசுராமன். சும்மா இருங்க, இங்கே நடக்கிறது எனக்கு ஒன்றும் பிடிக்கல. வர வர ரொம்ப அதிகாரம் பண்றா உங்க மருமக. மாமனார் மாமியாருங்கிற மரியாதை சுத்தமாக இல்லை. ஏதோ வேலைக்காரங்கன்னு நினச்சிருக்கா போல. காலையில் நான் வாக்கிங் போயிட்டு லேட்டாக வந்ததுக்கு திட்டினாளா? அது வந்து இழுத்தாள் கோகிலம். ஸ்கூலுக்கு போகிறப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டான் வருண். ஏன் தாத்தா லேட்டாக வரீங்க, அம்மா உங்களை எப்படி திட்டினாங்க தெரியுமான்னு கேட்டான். என் நண்பன் ஒருவரை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன், பேசிட்டு வர லேட் ஆயிடுச்சு. இவ என்ன கேட்கறது? அவரின் குரல் உயர்ந்தது. சும்மா இருங்க, என்ன அடக்காத கோகிலம். நாம தனியாக வீடு பார்த்துட்டு போயிடலாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. யாரையும் எதிர்பார்த்து நாம வாழ வேண்டியதில்லை. எனக்கு வர பென்ஷனே நமக்கு தாராளம் என்றவரை கோபமாய் பார்த்தாள் கோகிலம். அந்த பேச்சை மட்டும் திரும்ப பேசாதீங்க. என் மகனையும் பேரனையும் பார்க்காம என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. நான் மட்டும் என்ன சந்தோஷமாவா இருக்கேன்? இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சகிச்சுக்கிட்டு இங்கே இருக்க காரணம் அவங்க ரெண்டு பேருக்காகத்தான். சரி சரி, நேரமாச்சு, எழுந்துருங்க. உங்களுக்கு பசிக்கும், எனக்கும் நிறைய வேலை இருக்கு. எப்ப கேட்டாலும் இதையே சொல்லி என் வாயை அடைச்சிடு என்றபடி எழுந்தார் பரசுராமன். அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர் பரசுராமன். பரசுராமன் கோகிலம் தம்பதிக்கு கணேஷ் ஒரே மகன். ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறான். சுதாவும் சுதாவும் தான். சுதாவை பெண் பார்க்க போகும்போதே அவர்கள் போட்ட ஒரே நிபந்தனை கல்யாணத்துக்கு பிறகும் வேலைக்கு போவாள் என்பதே. சுதாவுக்கு சமையல் சுத்தமாக தெரியாது என்றனர். அதுக்கென்னங்க, எனக்கு நல்லா சமைக்க தெரியும், நான் பார்த்துக்கிறேன். அப்படியே அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்கவும் கற்றுக் கொடுத்துடுறேன் என சுதாவை ரொம்பவும் பிடித்திருந்ததால் சொன்னாள் கோகிலம். கல்யாணமும் ஆனது. சுதா வேலைக்கு போய் கொண்டிருக்க கோகிலம் வீட்டு வேலை செய்ய ஆரம்பித்தாள். சுதா ஆபீஸ் போயிட்டு வந்து சோர்வாக இருப்பதாய் சொல்லி படுத்துக்கொள்ள வீட்டு வேலை முழுவதும் கோகிலத்தின் தலையில் விடிந்தது. சமையலறை பக்கம் வந்தால்தானே ஏதாவது கற்றுக்கொள்ள முடியும். அதற்கு பின் சுதாவின் கர்ப்பம், குழந்தை, ப்ரமோஷன் என்று போய்விட கோகிலத்துக்கு வீட்டு வேலை நிரந்தரமானது. ஏமா ஒரு வேலைக்காரியை வச்சுக்கலாமா என்று அம்மாவிடம் பலமுறை வற்புறுத்தி இருக்கிறான் கணேஷ். வீட்டில் நான் நல்லா தானே இருக்கேன், எல்லாமே நானே பார்த்துக்கிறேன், வேலைக்காரியெல்லாம் வேணாம் என்று கண்டிப்பாக சொல்லிவிடுவாள் கோகிலம். ஒரு வாரம் சென்ற நிலையில் அன்றிரவு சாப்பாட்டின் போது கணேஷ், காசி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு வாரம் டூர் போகிறாங்களாம். ஒருத்தருக்கு பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான். நானும் அம்மாவும் போயிட்டு வரலாம்னு இருக்கோம். நம்ம டூர் ஏஜென்ட் ராமலிங்கம் கேட்டார். நான் உன்னை கேட்டுட்டு சொல்றதா சொல்லியிருக்கேன், போயிட்டு வரவா என்றார் பரசுராமன். அதனால் என்ன, தாராளமாக போயிட்டு வாங்கப்பா. என்னது இருபதாயிரமா? செலவுக்கு இன்னொரு இருபதாயிரம் வச்சுக்கிட்டா கூட நாற்பதாயிரம் ஆயிடும். கட்ட வேண்டிய இஎம்ஐ எல்லாம் ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் என்றாள் சுதா. பரசுராமன் கோகிலம் இருவரின் முகங்களும் சுருங்கிவிட்டது. கடைசியில் சுதாவின் முடிவுதான் வென்றது. அடுத்த நாள் சாப்பிட்டு விட்டு படுக்கைக்கு வந்த கணேஷ், சுதா காலையிலேருந்து ஒரு யோசனை, நாம தனி கொடுத்தனம் போகலாம்னு நினைக்கிறேன், என்ன சொல்ற? அவளால் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. நிஜமாவா சொல்றீங்க? நம்ப முடியல என்றாள் சந்தோஷமாக. ஆமா, எவ்வளவு நாள் தான் ஒன்னா இருக்கிறது, நாமளும் கொஞ்ச நாள் தனியா சந்தோஷமா இருப்போமே.
அப்பா இப்பவாவது புரிஞ்சுதே, சீக்கிரம் பாருங்க. முயன்று தேடியதில் இரண்டு வாரங்களில் நல்ல வீடாக அமைந்தது. என்னடா சொல்ற, தனி குடித்தனம் போறீங்களா? என்னால் அனுமதிக்க முடியாது என கண்ணில் கண்ணீருடன் சொன்னாள் கோகிலம். ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்தார் பரசுராமன். அழுது கொண்டே பிடிவாதமாக மறுத்த அம்மாவிடம் என்னென்னமோ பேசி மனதை மாற்றி சம்மதம் வாங்கிவிட்டான் கணேஷ். அடுத்து வந்த ஒரு நல்ல நாளில் பால் காய்ச்சி புது வீட்டுக்கு குடிப்போயினர் கணேசும் சுதாவும். அடுத்த நாள் மாலை ஆபீஸ் முடிந்து பெற்றவர்களை பார்க்க வந்தான் கணேஷ். கோகிலம் அவனிடம் பேசவில்லை. அம்மாவிடம் வந்தவன் பேச ஆரம்பித்தான். அம்மா, என் மேல கோவமா இருப்பீங்கன்னு தெரியும். நீங்க சந்தோஷமா இருக்கணும் என்பதற்காகத்தான் நாங்க தனியா குடித்தனம் போனோம். என்னடா சொல்ற? உன்னை உன்னை என் பேரனை விட்டுட்டு பார்க்காம வாழ்றது எங்களுக்கு சந்தோஷமா? ஆற்றாமையுடன் கேட்டாள் கோகிலம். ஆமாம்மா, நான் சின்ன வயசா இருக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க. அப்பாவுக்கும் அப்போ சம்பளம் கம்மி. நீங்கள் சமையல் வேலை பண்ணி என்னை படிக்க வச்சு ஆளாக்கினீங்க. என்னை ஆளாக்க நீங்கள் காலம் பூரா அடுப்படி புகையில நின்னீங்க. அப்பா தொண்டை தண்ணி வத்த கத்தி வாத்தியார் வேலை பார்த்தாரு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை பற்றியே யோசிக்கல. ஒரு சினிமா ட்ராமான்னு போனதில்லை. டூர் அது இதுன்னு ஊர் சுற்றி பார்த்ததில்ல. நல்ல ட்ரெஸ் நீங்கள் ரெண்டு பேரும் போட்டதில்லை. உங்கள் தேவை சந்தோஷம் எல்லாம் சுருக்கிக்கிட்டு மறைச்சிக்கிட்டு என்னை ஆளாக்குறதுலே கவனமாக இருந்தீங்க. நான் வளர்ந்தேன், படித்தேன், நல்ல வேலைக்கு போனேன். அதுக்கு பிறகாவது உங்கள் ரெண்டு பேரையும் சந்தோஷமாக சுகமாக வச்சுக்க ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த வீட்டில் நீங்கள் இருக்கிற வரைக்கும் அது முடியாதும்மா என்று கணேஷ் தொடர்ந்தான். கல்யாணம் பண்ணுறது எதுக்கு? தங்களோட வேலை கொஞ்சம் குறையும்னு எதிர்பார்த்து தானே. ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் வேலை குறையல. அடிமை மாதிரி நடத்தினா அதை கூட எனக்காக பொறுத்திப்பீங்கன்னு தெரியும். ஆனால் மரியாதை, செய்கிற வேலைக்கு ஒரு அங்கீகாரம் பாராட்டு இல்லையே. காலையிலேருந்து ராத்திரி படுக்கிற வரை எல்லா வேலைகளும் நீங்கள் தான் செய்வீங்க. அதோட முக்கியத்துவம் அவளுக்கு தெரியலை. வீட்டு வேலைகளை அவள் சாதாரணமாக நினச்சிட்டா. இப்போ எல்லா வேலைகளும் அவள் தானே செஞ்சாகணும். இப்போ உங்கள் முக்கியத்துவம் தேவை உழைப்பு தெரிஞ்சுப்பா தானே. அவள் தெரிஞ்சுக்கணும் என்பதற்காகத்தான் தனி குடித்தனம் போனேன். நானும் அவளுக்கு பலமுறை சொல்லிட்டேமா, அவள் உணரலை. நம்ம மதித்து மரியாதை தரவங்க கிட்ட அடிமையாக கூட இருக்கலாம். ஆனால் தன்னோட சுயநலத்துக்காக அடுத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துகிறவங்க என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. அவங்களுக்கு பாடம் புகட்டணும், அப்போ தான் மாறுவாங்க. பெற்றவங்களை கடைசி காலத்தில் சந்தோஷமாக பார்த்துக்கிறது ஒவ்வொருத்தரோட கடமை. அது கூட வச்சு அது கூட வச்சிருந்தே சந்தோஷப்படுத்தணுங்கிறது இல்லை. இப்படி தனியாக போய் பெற்றவங்களை சுதந்திரமாக அவங்களோட விருப்பப்படி வாழ வச்சும் சந்தோஷப்படுத்தலாம். இனி நீங்கள் நாலு மணிக்கு எழ தேவையில்லை, பரபரப்பாக சமைக்க தேவையில்லை, உங்கள் தேவைகளுக்காக யார் அனுமதியும் கேட்க தேவையில்லை, வாய்க்கு ருசியாக சாப்பிட யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. நிதானமாக முடிஞ்ச நேரத்தில் எழுந்து விருப்பப்பட்டதை நிதானமாக சமைச்சு சாப்பிட்டு ஆசைப்பட்ட கோவில் குளம் டூர்னு நாலு இடம் சுற்றி பார்த்து சந்தோஷமாக இருக்கலாம். யார் கையும் எதிர்பார்த்து நீங்கள் இல்லை. பேரனை பார்க்கணுமா? எப்போ வேண்டும்னாலும் சொல்லுங்கள், கூட்டிகிட்டு வரேன். இனியாவது யாருக்கும் பயப்படாமல் சந்தோஷமாக விருப்பப்பட்ட வாழ சுதந்திரமாக உங்களுக்காக வாழுங்க. வரேன் என சொல்லிவிட்டு வெளியே நடந்தவனை பெருமிதமாக பார்த்தனர் இருவரும்.